ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பன்னிரண்டு ராசிகளில் ஐந்தாவதாக வரும் ராசி சிம்மம். மகம், பூரம், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரை பிறந்தவர்கள் சிம்மராசி ஆதிக்கம் கொண்டவர்கள். சிம்மராசி பிறந்தவர்கள் எதற்கும் கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன் சுய சாமர்த்தியத்தால் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள். யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்க விரும்பாமல் சுதந்திரமாக செயல்படும் இவர்கள் தனக்கென தனி வழி கொண்டவர்கள், தனி பயணம் காண்பார்கள். முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் சிங்கம் போல் கர்ச்சிப்பர். இதை கவன ஈர்ப்புடனான சமிஞ்சை என்று எடுத்துக்கொண்டாலே போதும். இவர்கள் மனநிறைவு காட்டும் வகையில் பூனை போல் உருமுவர். இதுவே அவர் திருப்தியை பிரகடனப்படுத்தும் முறை. தங்களது தற்பெருமைக்கு பங்கம் ஏற்படும் பட்சத்தில் இவர்கள் பொறுமையை இழந்து உளையிடுவர். இக்குணங்களை கொண்டவரே சிம்மராசிக்காரர். பிற ராசிகளை பிறந்தவர்களை விட இவர்கள் முற்றிலும் உறுதியாக பிடித்த பிடியை வலியுறுத்தும் வகையிலானவர் என்பது மட்டுமல்லாமல் எப்போதும் பிறரது கவனத்தை தன் பக்கம் ஈர்ப்பதில் கவனமாக இருப்பார். பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது அனைவரும் தனது வருகையை பாராட்டும்படி அவரை சுற்றி மதிப்பு மரியாதையுடன் நிற்க வேண்டும் என்று விரும்புவார்கள். சிம்மராசிக்காரரிடம் ஒரு நிமிடம் நேரம் பேசி பார்த்தாலே போதும், அவர்களது பேச்சில் நான், எனது, என்னுடைய என்ற அதீத தன்னம்பிக்கையின் ஆதிக்கம் இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். காதல் உணர்விலும் சிம்மராசிக்காரர் முதலிடத்தில் உள்ளார்கள். வண்டி ஓட்டிச் செல்லும் போது வழியில் தன் காதலியை பார்த்தால், காதலனை பார்த்தால் வண்டியை நிறுத்திவிட்டு பூக்கடைக்கு சென்று பூங்கொத்து வாங்கி வந்து துணை கொடுக்க வெக்கப்படுகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். மாலை நேரம் காதலியுடன் அல்லது காதலரோடு உட்கார்ந்து தேநீர் அருந்த நினைத்தால் பணியிடத்திலிருந்து சீக்கிரமாக புறப்படுவதற்கும் தயங்காதார்கள். இந்த காதல் மன்னர்களை சமாளிக்க அவர்களது பொறுமையற்ற தன்மையை நன்கு புரிந்து கொண்டு நடந்தாக வேண்டும். இவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை ஒரு முறை புரிந்து கொண்டால் பிறகு அவர்கள் மீது கனிவோடு பழகத் தொடங்க வாய்ப்புண்டு. பாசம் மற்றும் விசுவாசம் வைத்துக் கொண்டாலே போதும், சிங்கமாக இருந்தாலும் பூனை போல கையில் இருந்தே உணவு உண்பதை காணலாம். நாற்பது சதவீத பேர் மென்மையான படைப்புள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். மென்மையான பண்புடைய சிம்மராசிக்காரர்கள் சற்று கட்டுப்பாடுடன் செயல்படுவார்கள். சிம்மராசியில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு பொதுவாக அமைதியானவர்களாக தெரிந்தாலும் பழகும்போதுதான் வற்புறுத்தும் வகையிலான அவர்களது பழக்க வழக்கங்கள் பிறருக்கு தெரிய வரும். சிம்மராசிக்காரர்கள் எண்களை மிகைப்படுத்தும் குணம் கொண்டவர்கள். குறிப்பாக சொத்து விவரங்கள் குறித்து பேசும்போது சூழலுக்கும் அவர்களது அப்போதைய மனநிலைக்கும் ஏற்ப இந்த மிகைப்படுத்தும் போக்கை கையாள்வார்கள். உதாரணத்திற்கு இரண்டு கார்களை வைத்துள்ள அவர்களிடம் நீங்கள் எத்தனை கார்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று யாராவது கேட்டால் அது இவருக்கு நாலஞ்சு என்று கூறுவார்கள். சில தருணங்களில் இந்த குணத்தை மேசராசி, மகர ராசி மற்றும் ஒரு சில தனுசு ராசி ஆண்களிடமும் பார்த்திருக்கலாம். இந்த வகையை சேர்ந்த சிம்மராசிக்காரர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது உடல் அசைவுகளும் கூட சற்று கரடுமுரடாக இருக்கும். அதே சமயம் மென்மையான பண்புடைய சிம்மராசிக்காரர்கள் பொதுவாக அமைதியாக இருப்பார்கள். அவர்களிடம் பழகுவது எளிதாக இருக்கும். இருப்பினும் பிறர் பேசினால் மட்டுமே அவர்கள் பேசுவார்களே தவிர தாங்களாகவே முன்வந்து பேசுவதில்லை. பேசத் தொடங்கினால் நல்ல வகையில் பேசிக்கொண்டே இருப்பார்கள். கருத்துக்களை தெரிவிக்கும் போது அவர்கள் தங்களது விடாபிடியான தன்மையை தொடர்ந்து வெளிப்படுத்துவார்கள். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்?
எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்களப் பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்பொழுது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.